Welcome to Devasena life style. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. என்னோடய வீடியோ இப்போ தான் முத முத பார்க்க போகிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்து தோட்டத்துக்கு தான் நம்ம தோட்டத்துக்கு போயிருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு 2 பப்பாளி பழம் இருந்தது. அதை தான் பறிக்கிறதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 2 பப்பாளி பழம், ஒன்று சிறுது ஒன்று பெருசு. அப்புறம் வந்துட்டு ஒரு காய், அந்த பப்பாளி காய் வந்து கூட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு காயும் சேர்த்து நம்ம பறிச்சுக்கிட்டாச்சு. இந்த கார்டனிங்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டங்க. மாடி தோட்டம் வரைக்கும் ரொம்ப நல்லா நான் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கேன் நான் சென்னையில் இருந்தப்போ. இப்போ இங்கே வந்து வீட்டிலையே வந்துட்டு பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம கத்திரிக்காய், காவலி கிழங்கு, அவரைக்காய் இந்த மாதிரி கார்டனிங் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பப்பாளியை பறிச்சுட்டு முருங்கை மேலே போனோன்னா முருங்கைக்காய் நிறையா இருந்தது. இப்போ முருங்கைக்காயும் நம்ம பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த காய் வந்து குட்டியாக தான் இருக்கும், ஆனால் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரையுமே நல்லா ருசியாக இருக்கும். முருங்கைக்காய் வந்து ஒரு 10-15 காய் இருந்தது நல்லாவே. அதையும் வந்து நம்ம பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்களா, இந்த பாருங்கள் எவ்வளோ முருங்கைக்காயின்னு பாருங்கள். நம்ம இந்த இயற்கையாக நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம சாப்பிட்ற வந்து காய்கறிகளோட ருசியே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் இளநி பறிக்கலாம் அப்படின்னு தென்னை மரத்தில் பார்த்தா காய் இருந்தது. ஆனால் ரொம்ப ஹைட்டில் இருந்தது. ஒரே ஒரு தேங்காய் மட்டும் பறித்தோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ முருங்கைக்காய், 2 பப்பாளி பழம், ஒரு பப்பாளி காய், ஒரு தேங்காய். இது எல்லாமே தினமுமே நான் வந்து வேலைக்கு போயிட்டேன்னா அந்த பாட்டி தான் வந்துட்டு தண்ணி ஊற்றுறது வந்து தோட்டத்தை பராமரிப்பாங்க. சூப்பராக சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு தான் டெடிகேஷன் பண்ணுறேன் நான். அவங்கள தான் சாரும் இதெல்லாம் இந்த காய்கறி பறித்த பெருமை.